Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மாநகராட்சியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசில் திருநெல்வேலி மாநகராட்சியில் பெண்களுக்கு நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிப்பின்படி இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ள பெண்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். மற்ற தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளது. சரியா? தமிழக மாநகராட்சியில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு. அமைப்பின் பெயர் பாருங்கள், நகர்ப்புற வாழ்வாதார மையம். வேலை வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. தொடக்க தேதி பாருங்கள், இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடைசி தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணலாம். சரியா? அமைப்பின் பெயர் பாருங்கள், நகர்ப்புற வாழ்வாதார மையம். வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களை எண்ணி பெயர் பாருங்கள், சமூக அமைப்பாளர். சரியா? சம்பளம் பாருங்கள், தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ள ஊதிய நிலைகளின் அடிப்படையில் மாத சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்ப்போம். மேற்கண்ட பதவிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற பல்கலைக்கழகத்திலிருந்து ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் பெற்றிருத்தல் அவசியம். வயது வரம்பு பாருங்கள், அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி தளர்வு பொருந்தும். சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். நகர்ப்புற வாழ்வாதார மையம் சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வேட்பாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களுடன் இணைத்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு நீங்கள் அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள், மேலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், மாவட்ட பூமாலை வாணி வணிக வளாகம், திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி மாவட்டம். தொலைபேசி எண் பாருங்கள், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு. மேலும் தகவலில் இந்த தொலைபேசி மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பாருங்க. விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிற ஆரம்ப தேதி பாருங்கள், இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிற கடைசி தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? தேர்வு செய்யும் முறை பாருங்கள். பெறப்பட்ட விண்ணப்பங்களை ஆராய்ந்து தகுதியான வேட்பாளர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார். விண்ணப்ப கட்டணம் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். எந்த ஒரு வேட்பாளர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? குறிப்பு பாருங்கள், இருசக்கர வாகனர் ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ள தகுதியான பெண் வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அந்த வகையில் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார மையம் சார்பில் அறிவிக்கப்பட்ட சமூக நல பணியிடங்கள் தற்காலிகமானதான். சரியா? நீங்கள் தேர்வில் கலந்து வெற்றி வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.